வணக்கம் நண்பர்களே, பாருங்கள் ஒரு கலர் மிஷின் வேலை செய்யுது. பாருங்க, ஓட்டி வச்சிருக்கிறது பத்து ரூபா. இதுதான் ஓட்டி வச்சிருக்க பத்து ரூபா. பத்து ரூபான்னு சொன்னால் புக்கு பில் புத்தகம் பாருங்க ஓட்டி வச்சுருக்காங்க. ஒரு கலர். பாருங்க, பேப்பர் வச்சுருக்காங்க. பேப்பர் வச்சுருக்க பாருங்க, ஓட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஓட்டி முடித்தது எல்லாம் பில் புத்தகங்கள். பாருங்க, பேப்பர் வச்சுருக்காங்க. பாருங்க, பேப்பரை வச்சு எல்லாம் செட்டிங் பண்ணி அதுக்கு பிறகு ரெண்டு நாவி அங்கிட்டு போகும். பாருங்க, எல்லாம் ஓட்டி வச்சுருக்காங்க. இதை தான் தஸ்மியாக பண்ணுறது. இது பீஸு டை கட்டி செட் பண்ணி செட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க டை கட்டி. இதில் வச்சு இதில் செட் பண்ணி அதுபாடு பீஸ் பீஸ்னா பேக் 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 சர்க்கட்டாங்க. வாங்க சுலுப்பான், நாங்கள் வேலை செய்கிற மிஷின் சுலுப்பான் லெமினேஷன். இது மூணு கலர் பாருங்க, பிங்க், மஞ்சள், வெள்ளை. பாருங்க வச்சுருக்காங்க மூணு, ஒன்று ரெண்டு மூணு. இது தஸ்மியாக பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. இது தஸ்மியாக பண்ணி முடிஞ்சது. இந்த வாங்க டையை போட்டாச்சு. இனிமேல் பேப்பரை வச்சு இங்கேயும் டை சர்க்கட்டணும், ஒட்டுவாங்க. நாலு கலர் மெஷின் ஸ்டிக்கர் ஓடுது. ஸ்டிக்கர் இது வந்து தச்சீர் மட்டும்தான். தச்சீர் ட்ரை கட்டிங் இல்லை, தச்சீர். தச்சீர்னா கட்டிங் ஆகாது. வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.